எல்லாருக்கும் வணக்கங்க. இருட்டிடுச்சு, மணி ஏழு ஆகுது. ஊரெல்லாம் பாருங்கள், வீடுகளில் லைட் எரியறது எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? செமையாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? அங்கே பாருங்கள், தூரத்தில் வந்து கிராஃப் போட்ட மாதிரி அந்த மலைகளின் அந்த கார்னர் எப்படி அந்த ஷேப் தெரியுது பாருங்கள். அந்த வடிவம் தெரிகிறதா? மலைகளின் வடிவம் தெரியுதா? எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கா? இங்கே பாருங்கள், இயற்கை எவ்வளோ அருமையானது, எவ்வளோ அழகானது இயற்கை. ம் கடவுள் எப்படி படைச்சிருக்கான் பாருங்கள். மலை, காடு, பள்ளத்தாக்கு, ஆறு, கடல், ம் மேடு, பள்ளம் எப்படிலாம் படைச்சிருக்கான் பாருங்கள். அதில் எத்தனை விதமான உயிர் படைச்சிருக்கான் பாருங்கள். வானத்தில் பறக்கிறதும், தண்ணியில் நீந்துறதும், தரையில் நடக்கிறதும், கொடியில் ஏறுறதும், ம் கூண்டுக்குள்ளே இருக்கிற பறவைகளும் எப்படிலாம் என் கடவுள் வந்து எப்படி படைச்சிருக்கான் பாருங்கள். தென்னை மரங்கள் வந்து ஓவியங்கள் மாதிரி தெரியுது இருட்டில். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ எப்படி இருக்குது பாருங்கள். இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? அந்த இயற்கையை யாரும் அழிக்காதீங்க தயவு செஞ்சு.